வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காலத்தில் இப்போ டீ கடைக்கு, சின்ன டீ கடைக்கு போனால் கூட நாட்டு சக்கரை போடவா சார்னு கேட்குறாங்க. அப்போ நாட்டு சர்க்கரையில் ஏதாவது ஸ்பெஷல் இருக்குதா? அப்போனா இதுக்கு முன்னாடி காலங்காலமாக வருஷக்கணக்காக வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டுட்டு இருந்தோமே, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா என்ன கொஞ்சம் அனலைஸ் பண்ணோம்னா, வெள்ளை சர்க்கரை நல்லதா நாட்டு சர்க்கரை நல்லதா ஒரு பதிவு படித்தேன். அதுதான் உங்களுக்கு. கால மாற்றத்தின் காரணமாக நாம் அனைவரும் நாகரிக வாழ்க்கையை மாறிக்கொண்டிருக்கிறோம். அவற்றில் வெளுப்பாக இருப்பதெல்லாம் நல்லது என்றும் கருப்பாக இருப்பதெல்லாம் கெட்டது என்றும் அனைவரும் நினைத்து கொண்டு இருக்கிறோம். அதுவும் வெள்ளையாக பாலிஷ் செய்யப்பட்ட மற்றும் பளபளப்பாக இருக்கும் உணவுப் பொருட்களை அதிகமாக உட்கொள்கிறோம். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் நாம் சமையலுக்கு அதிகம் பயன்படுத்தி வருவது வெள்ளை சர்க்கரை தான். அதனால் அதிகம் உணவுப் பொருட்கள் சேர்ப்பதன் மூலம் நம் உடலுக்கு பல வகையான நோய்கள் ஏற்படுகிறது. இதன் காரணமாக நாம் வாழ்நாள் முழுவதும் மருந்து மாத்திரை என அதிகமாக உட்கொள்ளும் நிலைமைக்கு தள்ளப்பட்டு வருகிறோம். எனவே நமக்கு அதிகம் நன்மை அளிக்கக்கூடிய நாட்டு சர்க்கரையை பற்றி தெரிந்து கொள்வது முக்கியம் என்று சொல்லி இந்த பதிவு ஆரம்பிக்கிறது. வெள்ளை சர்க்கரையில் இனிப்பு சுவை மட்டுமே இருக்கும். அவற்றில் வேறு எந்த ஒரு நல்ல ஊட்டச்சத்து எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாம் வெள்ளை சர்க்கரையை அதிகம் உணவுப் பொருட்களில் சேர்த்து கொண்டால் நம் உடலுக்கு அதிக கேடுகளை விளைவிக்கிறது. மேலும் நம் உடலுக்கு பல வகையான நோய்களை உருவாக்கி நம்மை மரணத்தில் தள்ள அனைத்து வகையிலும் பாடுபடுகிறது. எனவே உடலுக்கு கேடை விளைவிக்கும் இந்த வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தியிருப்பதில் நாம் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும் நாட்டு சர்க்கரையை பயன்படுத்த தொடங்குவோம். நாட்டு சர்க்கரையின் நன்மைகள் எடுத்து பார்த்தோம்னா, இரத்தத்தை சுத்தம் செய்ய நாம் உடலில் ஓடும் இரத்தத்தில் உண்ணும் உணவின் மூலம் அருந்தும் பானங்களின் மூலம் பல வகையான தீங்கு நிறைந்த கலோரிகள் சேர்க்கப்படுகிறது. எனவே அவற்றை சுத்தம் செய்வதற்கு நம் நாட்டு சர்க்கரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. தேவையற்ற கொழுப்பை கரைக்கும். நாம் உண்ணும் உணவில் உள்ள பல வகையான கொழுப்புகள் நமது இரத்தம் மற்றும் திசுக்களில் படிந்து உடல் எடை அதிகரிக்கும் இதய நோய்களை ஏற்படுத்திவிடும். எனவே நாம் தினமும் நாட்டு சர்க்கரையை அதிக அளவு உட்கொண்டு வந்தால் உடலில் கொழுப்பு சேர்வதை தடுப்பதோடு இதயம் சம்பந்தமான நோய் வராமல் தடுத்துவிட முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை நாட்டு சர்க்கரையில் உண்டு. நம் உடலில் உள்ள ஒரு வெளிப்புற நோய் தொற்றுகளும் ஏற்படாமல் தடுப்பதற்கு நம் உடலில் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது என்றாலும், மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தினமும் நாட்டு சர்க்கரையை உட்கொள்வது சிறப்பு. நாட்டு சர்க்கரை என்று பார்க்கும்போது எந்த வெள்ளை சர்க்கரை வருவதற்கு முன் நாம் அதிகமாக பயன்படுத்தியது என்னவென்றால் அது நாட்டு சர்க்கரை, வெல்லம். இதை நாம் பயன்படுத்தி வரை நமக்கு எந்த ஒரு நோயும் இல்லை. நாட்டு சர்க்கரையின் பயன்கள்.
அந்த நாட்டு சர்க்கரையின் பயன்கள்னு பார்த்தோம்னா, இது வெள்ளை சர்க்கரை வருவதற்கு முன் நம்ம பயன்படுத்தியது. அதுவும் அவற்றில் அதிகமாக இருக்கும் இரும்புச்சத்து, விட்டமின் மற்றும் பல வகையான ஊட்டச்சத்துகள் இருக்கிறது. அதனால் இது நமக்கு அதிகமாக ஆரோக்கியத்தை மட்டுமே வழங்குகிறது. கரும்பு சர்க்கரையிலிருந்து அதிகமாகவே கனிமச்சத்து உள்ளது. அதனால் இது மிகவும் எளிதில் ஜீரணமாகக்கூடிய, உடல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் உடலில் நோயை உருவாக்கும் கெட்ட அமிலத்தை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. எனவே ஆரோக்கியமற்ற வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு உடலுக்கு ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய நாட்டு சர்க்கரையை பயன்படுத்த தொடங்குங்கள் இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. இதில் எந்த பொருளுமே அளவுக்கு அதிகம் உண்ணும்போது தான் பிரச்சனைகள் வருது. அதனால் அது வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, அளவாக உண்ணுங்கள்ங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.